ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா சீனு ஒன்றும் காணலே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வாசலே நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா சீனு வராங்க. அவங்க வந்து நிறைய ட்ரிங்க்ஸ் சாப்பிட்ருப்பாங்க போலுக்கு. நடக்க முடியாமல் அவங்க நடந்து வரவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத மாயா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ சீனு, என்னடா இந்த மாதிரிக்கு நீ வந்திருக்கிற, உன்னை மட்டும் இப்போ யாராவது பார்த்துட்டா என்ன ஆகுறதுக்கு, யார் வரதுக்கு முன்னாடி வா அப்படின்னு சொல்லிட்டு சீனுவை அழைச்சிட்டு போகிறாங்க. அப்போ சீனு சொல்கிறாங்க, என் கையை விட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இங்கே பாருடா, உன்னை யாராவது இந்த நிலமையில பாத்திரக்கூடாது, எதுக்குடா இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு வர அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சீனு சொல்கிறாங்க, என்னுடைய கடத்தை அடைக்கணும், எனக்கு 50 லட்ச ரூபா பணத்தை யாருமே தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் இப்போ பெரிய பிரச்சனையில் நான் மாட்டிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை பற்றியே அவங்க வளரிக்கிட்டே வராங்க. உடனே வந்து மாயா வந்து சீனு அழைச்சிட்டு நேராக அவங்க ரூமுக்குள்ளே வந்துருந்தாங்க. வந்ததுமே சீனு, நீ எதுவுமே பேசாமல் அமைதியாக படு, எல்லாம் விடிஞ்சதுக்கப்புறமா பேசிக்கலாம் அப்படிங்கிறாங்க. இப்படி பேசிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா அங்கே வந்து சவுண்டாக இருக்குது, என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து பார்த்தோம்னா சீனுவை படுக்க வச்சுட்டு ரூமை பூட்டிட்டு வராங்க. எங்கே பார்த்தோம்னா வந்து ரகுராம் வந்து கோபத்தோட வராங்க. வரும்போதே அவங்க அதாவது வீட்டில் இருக்கிற அந்த பொருளெல்லாம் எடுத்து தூக்கி போட்டு வீசிட்டு வராங்க. இதை சவுண்டு கேட்டுட்டு எல்லாருமே என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அதிர்ச்சியோட வரவும் அப்போ ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, என்னடா ஆச்சுது ரகு, இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற, நீ இப்படிலாம் பண்ண மாட்டியே, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ ஜானையும் கேட்குறாங்க, எதுக்குங்க இந்த மாதிரிக்கெல்லாம் பொருளை தூக்கி வீசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் பத்மா பார்வதினு எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ ரகுராமோட அம்மா கேட்குறாங்க, என்னாச்சுன்னு சொன்னா தானே தெரியும் ரகு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராம் வந்து கதிரை வந்து வேலை பார்க்குறது விஷயத்தை பற்றி சொல்கிறாங்க. இப்படி குடும்ப மானத்தை வாங்குறதுக்காக அவன் வீடோடா போய் இந்த மாதிரி கேஸ் போட்டுட்டு இருக்கிறான், இதெல்லாம் தேவைதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து சிவாவும் சொல்கிறாங்க, அம்மா அதை நானும் அண்ணனும் தான் பார்த்தோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ரகுராமோட அம்மா சொல்கிறாங்க, ஏண்டா அவன் வேலை தான் செய்கிறான், அது இதுக்காக இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இப்போ ஜானகியும் சொல்கிறாங்க, ஆமாம் வேறு வேலை கிடைக்காதனால தான் இந்த மாதிரிக்கு வந்து சிலிண்டரை ஒவ்வொரு வீட்டுக்கும் போட்டுட்டு இருக்கிறான், அதுக்காக நீங்கள் இப்படிலாம் பேசலாமா, என்ன இருந்தாலும் சரிதான், அவன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு தனத்தை வந்து காப்பாற்றணும்னு சொல்லி நினைக்கிறான், இதுக்கு எதுக்காக கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லும் போது, ஆமாம் இவன் சிலிண்டரை வீடு வீடா போட்டுட்டு இருக்கானா எல்லாரும் அவனை பற்றியே பேசுவாங்க, என்ன தானே எல்லாருமே அசிங்கமாக பேசுவாங்க, இதெல்லாம் எனக்கு தேவை தானே அப்படிங்கும்போது உடனே பத்மாவும் பார்வதியும் சொல்கிறாங்க, ஆமாம் இந்த கதிர் என்னைக்கு தனா கழுத்தில் தாலி கட்டானோ அன்னைக்கே இந்த வீட்டில் இந்த மாதிரிக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயா அவங்க இருக்காங்க, எல்லாத்துக்கு காரணம் இந்த மாயா தான், இவளால தான் தனா கழுத்தில் அவன் தாலி கட்டுனா, அவன் கார்த்திகிட்ட இருந்து காப்பாற்றணும்னா கார்த்தியை பற்றின விஷயத்த சொன்னாலே முடிஞ்சு போயிருக்கும்ல, எதுக்காக அந்த கதிரை வச்சு தனா கழுத்தில் தாலி கட்டி இன்னைக்கு தனாவை பாரு வீட்டை விட்டே அவனால போயிட்டா, இது எல்லாத்துக்கு பிரச்சனை காரணம் இந்த மாயா தான் அப்படின்னு சொல்லி அவங்க திட்டிட்டு இருக்கவும், அத்தை நீங்கள் இப்படிலாம் பேசாதீங்க அப்படின்னு மாயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்த நாள் ஆனதுமே பார்த்தோம்னா ஊர்க்காரங்கள்லேருந்து ஒருத்தவங்க வராங்க. வந்ததுமே வந்து அவங்க சொல்கிறாங்க, உங்கள் குடும்பத்தார் மேலே வந்து ஃப்ராடு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே எல்லாரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆமாம் அப்படிங்கிறாங்க. யார் மேலே இந்த மாதிரிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லும்போது வேற யார் மேலும் இல்லை, உங்க மாப்பிள்ளை பேர் கதிர் மேலதான் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ ஜானகி கேட்குறாங்க, என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லும் போது, ஆமா அவர் வீடு விட்டா போய் சிலிண்டர் போடுறதாருலா, இப்படி ஒரு வீட்டில் போய் போடுறதுக்காக போயிருக்கிறாரு. அப்போ அவங்க ஒய்ஃப் வந்து குளிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அவங்க ஒய்ஃப் குளிக்கிறத பார்த்தது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து நகையை வர திருடிட்டு போயிருக்கிறாரு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க, அப்படிலாம் அவன் பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படிங்கும்போது, எனக்கு என்னம்மா தெரியும், அவர் சொன்னதை தான் நானும் சொல்கிறேன், அதனால தான் அவர் கதிர் மேலே வந்து இந்த மாதிரிக்கு ஊர் பஞ்சாயத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு, அதனால கதிரை அழைச்சிட்டு போகணும், ஒரு வார்த்தை உங்ககிட்ட சொல்லணும்ல, அதுக்காக தான் சொல்றதுக்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கவும் இது கெட்டதுமே எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மாயா வந்து ரகுராம்கிட்ட சொல்றாங்க, பெரியப்பா கதிர் அப்படிலாம் பண்ணக்கூடிய ஆளே கிடையாது, யாரோ திட்டமிட்டு இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்காங்க பெரியப்பா, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டான் அப்படிங்கும்போது, நீ பேசாத, என்ன இருந்தாலும் நீ வந்து ஜானையை காப்பாத்திருக்கிற அப்படின்னு ஒரே காரணத்துக்காக தான் பேசாம இருந்துட்டு இருக்கேனே தவிர இந்த வீட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீ தான் காரணம் அப்படின்னு ரகுராம் வந்து மாயாவை போட்டு திட்டவும் பத்மாவும் சொல்றாங்க, ஆமாண்ணா நீ சொல்றதெல்லாம் கரெக்ட் தான், இவளை வீட்டை விட்டு அனுப்பி விட்டாலே எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போயிடும், இவளாலதான் எல்லா பிரச்சனையும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்படின்னு பத்மாவும் திட்டிட்டு இருக்கவும் இப்போ மாயாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ ஜானகி வந்து மாயா கிட்ட சொல்றாங்க, என்ன மாயா இந்த மாதிரிக்கு கதிரை பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க, யார் இப்படிலாம் பண்ணாங்கன்னு தெரியல அப்படிங்கும்போது, என்னன்னு தெரியல பெரியம்மா, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தனா வீட்டுக்கு போறாங்க. அங்க போனாக்கி தனா உட்காந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்ப கதிரும் சோகத்தோட இருந்துட்டு இருக்கும்போது உடனே வந்து அவங்க மாயா வந்து கேட்குறாங்க, கதிர் என்ன கதிர் இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொல்ற மாதிரிக்கெல்லாம் எதுவுமே நடக்கல, என் மேல பொய்யான தகவல் இந்த மாதிரிக்கு பரப்பியிருக்கிறாங்க, நான் எந்த தப்புமே பண்ணல, உனக்கு என்னை பத்தி தெரியாது அப்படிங்கும்போது, எனக்கு தெரியும்டா உன்னை பத்தி, ஆனா இந்த மாதிரிக்கு பண்ணியிருக்கிறாங்க, பெரியப்பா உன் மேல ஏற்கனவே கோவத்துல இருந்தாரு, இப்ப ரொம்பவே கோவமா இருக்கிறாரு, என்ன பண்றதுக்கே தெரியல அப்படிங்கும்போது உடனே தனாவும் சொல்றாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல மாயா, எல்லா பிரச்சனைக்கும் எப்பதான் முடியுதுன்னு இருந்தேன், ஆனா பாரு இப்ப அடுத்துதான் இந்த மாதிரிக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அப்பாவோட கோபம் இப்போ கூடுதலா தானே இருக்கும், என்ன பண்றதுக்கே தெரியல, எனக்கு அதை நினைச்சாதான் கவலையா இருக்குது, ஆனா கதிர் இந்த மாதிரிலாம் தப்பு மாட்ட மாட்டான்னு எனக்கும் தெரியும், ஆனா அப்பா வந்து இப்ப கதிர் மேல இன்னும் கோவமா இருப்பாரு, அதை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு தனா சொல்லவும் அப்ப மாயா சொல்றாங்க, நீ ஒன்னும் கவலைப்படாத, இந்த பிரச்சனைக்கு எப்படியும் ஏதாவது ஒரு முடிவு கிடைக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இது எல்லாமே வந்து புவனேஸ்வரி போட்ட திட்டமா தான் இருக்குது. புவனேஸ்வரி வந்து தனாவையும் கதிரையும் பிரிக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கு அவங்க கதிர் மேல இந்த மாதிரிக்கு ஒரு பழைய தூக்கி போட்டிருக்கிறாங்க. இதுக்காக வந்து அந்த ஆளுக்கு வந்து அவங்க ரூபாயும் கொடுத்துருக்கனால அந்த ரூபாய்க்கு ஆசைப்பட்டு கதிர் மேல இந்த மாதிரிக்கு பழிய சுமத்தி இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ஊர் பஞ்சாயத்தை கூட்டுங்க அப்படின்னு சொல்லவும் ஊர் பஞ்சாயத்தும் கூடுது. அதுக்கு ரகுராம் தான் தலைவர் பொறுப்புல வர இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கதிர் வந்து குற்றவாளியா நின்றுட்டு இருக்கவும் இதை பார்த்துட்டு வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கிறாங்க. அப்போ வந்து ஜானகி வந்து ரகுராம் கிட்ட சொல்றாங்க, என்னங்க கதிர் அந்த மாதிரிலாம் தப்பு பண்ண மாட்டாங்க, நீங்க அதுக்காக அவனை வந்து எதுவும் தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.